நாம சொல்றது சரியா தானே இருக்கும். இப்ப அண்டு நான் அதை ஏன் சொன்னேன் என்றால், ஒரு பாராளுமன்ற பிரதித்துவம்ங்கிறதும் ஒரு உண்மையான தலைமைத்துவம்ங்கிறதும் அந்த சமூகம் எப்படி காப்பாற்றணும் என்கிறத ஞாபகம் கூறுறதுக்கு தான் அந்த காலங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி எழுபதோ எழுபத்தி ஏழு வாக்குகளால எழுபத்தி ரெண்டு வாக்குகளால தோத்தத்துக்கு பிறகு அது தொடர்பா வைக்கப்பட்ட ஒரு கூட்டத்துல அந்த ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாருங்கிற ஒரு சினிமா பாட்டு, அந்த சினிமா பாட்டுல ஒரு பாட்டு ஒன்று கட்டி ஒருவர் பாடியிருந்தார் அந்த மெட்டுல. அதுதான் நான் சொன்னேன். அப்ப அந்த பாட்டு கடும் பவர்ஃபுல்லான வார்த்தைகள் கொண்டது. அது நான் பகுடி நான் உங்களுக்கும் தெரியும். அது ஒரு கவனமெண்டா திரும்ப ஆக்களை தான் சொல்லி கொடுக்கணும். அதுல நாம ஏதோ ஆடுகுடி பாட்டு படிச்ச மாதிரி யோசிக்கிறீங்க, தெரியாத விளங்குறதுக்கு சொன்னங்கிற ஒன்றும் செய்யணும்னா அது புதுசு பில்லு. நாங்க ஏகபோகமான முஸ்லீம் கட்சி இல்லை, நாங்க மட்டும்தான் துப்புரவா தேசிய காங்கிரஸ். முஸ்லீமும் இல்லை, தமிழும் இல்லை, சிங்களமும் இல்லை. எங்களுடைய நிலைப்பாடு அங்கு கல்முனையில் வடக்கு தெற்கு என்கிற விடயங்களுக்கு அப்பால் தமிழர்களும் முஸ்லீம்களும் இலகுவாக தீர்க்கக்கூடிய தீர்க்க முடியுமான ஒரு பிரச்சனை தான் அது. இதை அரசியல்வாதிகள் முஸ்லிம் காங்கிரஸ் ஆக்களும் டிஎன்ஏ காராக்களும் தேர்தல் வார நேரம் அவங்களே உயிரூட்டி புறக்கொடியா புலிக்கொடியா தமிழர்களுக்கு கவுண்டன் வேணும் என்று ரெண்டு பக்கத்தாலையும் அவங்க சூடாக்கி விடுவாங்க. அப்புறம் சூடாக்கி தேர்தல் முடிஞ்சது பிறகு திரும்ப அதே மாதிரி போயிடும், அவ்வளவுதான். இப்பவும் போனாக்கள் ஏதாவது சொல்லணுமே அதுல ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. பிஸ்மி சொல்ல கூட நல்லொன்றுல தொடங்குறதானே, எடுத்த உடனே போய் கூர்படுத்தி கத்தி திட்டுற வேலையை மட்டும் தான் காய்ச்சி கொண்டிருக்காங்க. ஏன் அதை நாங்க தீப்போம், நாங்க பேசி தீப்போம் என்று சொல்றதுக்கு யாரும் இல்லை தானே, நாங்க இருக்கோம், நாங்க அதைத்தான் யோசிப்போம். ஆகவே அவர்களுக்கு அது தேர்தலுக்குரிய வியூகம். அவங்க தமிழர்களையும் கல்முனையில் முஸ்லிம்களையும் அவங்க மோத வைத்து விட்டு அதுல கூதல் காயிறது அவங்களோட வியூகம். இருந்தா முடிக்கிறதாக இருந்தா எப்பயோ முடிஞ்சிருக்கும். அது கல்முனை தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ எக்குக்குள்ள கத்தி ஓட்டிக்கிட்டு வாழ்றதுக்கு விரும்பல. அது சாதாரணமான ஒரு எல்லை சம்பந்தமான விஷயம் மட்டும்தான். அது இலகுவாக தீர்க்க முடியும். தீர்ப்பதற்கு அந்த பிராந்தியத்தினுடைய அரசியல்வாதிகளும் அதற்கு பொறுப்பா இருக்கிற அரசியல்வாதிகளும் இணங்கணும். தீர்க்கிறதுக்கு அவங்க விரும்புறதே இல்லை. பிச்சைக்காரன் புண்போல அது அப்படியே இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு தேவை.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.